ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. வீட்டுக்கு தேவையான வீட்டு குறிப்புகள் பத்து பார்க்கலாம். நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா Jaidarsh Channel subscribe பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் ஒன்று, தக்காளி வாடி போய் சுருங்கி போன மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு இந்த தக்காளியும் அந்த தண்ணிக்குள்ளே போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் விட்டுருங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா ஃப்ரெஷ்ஷாக மாறி இருக்கும். டிப் நம்பர் ரெண்டு, வாழைப்பூ எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாங்க. வாழைப்பூவோட தோலை எடுத்துட்டு வாழைப்பூவை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கையால் இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா மொட்டு மாதிரி ஒரு நரம்பு தெரியும், அந்த நரம்பை எடுத்துருங்க. அதே மாதிரி தொப்பி மாதிரி இருக்கும், அதையும் எடுத்துருங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்ததுக்கப்புறமா வாழைப்பூ நம்ம எடுக்க எடுக்க சின்னதாக மாறும். அந்த மாதிரி சின்னதாக மாறும்போது அந்த வாழைப்பூவோட தொப்பி நீங்கள் எடுக்க வேண்டியதில்லை. அந்த வாழைப்பூவில் மேலே வந்து நீங்கள் இப்படி இழுத்தீங்க அப்படின்னா அந்த மொட்டு மாதிரி இருக்கிற நரம்பு மட்டும் வந்துடும். இதே மாதிரி எல்லாத்தையுமே எடுத்துட்டு போக போக அந்த வாழைப்பூ சின்னதாகும். அந்த மாதிரி சின்னதாகும் போது அந்த நரம்பு பகுதியை எடுக்க வேண்டியதில்லை, தொப்பி மாதிரி இருக்கிறது எடுக்க வேண்டியதில்லை. டிப் நம்பர் மூணு, முல்லைப்பூ ஒரு வாரம் ஆனாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்டில் சம்படம் அல்லது டிஃபன் பாக்ஸ் இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு அந்த டிஃபன் பாக்ஸ்க்குள்ளே நோட் புக்கோட பேப்பர் அப்படி இல்லைன்னா நியூஸ் பேப்பர் அதை வந்து உள்ளே போட்டுட்டு இதுக்கப்புறம் அந்த பூவை வந்து டிஃபன் பாக்ஸ்குள்ளே வச்சுட்டு அதுக்கு மேலேயும் திரும்பவும் ஒரு பேப்பர் வச்சு இந்த டிஃபன் பாக்ஸை க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா ஒரு வாரம் ஆனாலும் சரிங்க, பூ வந்து வாடாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். டிப் நம்பர் நாலு,
நீங்கள் சப்பாத்தி தேய்க்கும் போது சப்பாத்தி தேய்க்கக்கூடிய மாவு வந்து நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக நீங்கள் வந்து மைதா மாவு தூவி விட்டுட்டு தேய்ச்சிங்க அப்படின்னா தேய்க்கிறதுக்கு வந்து நல்லா சாஃப்டாக வருங்க. இதே நீங்கள் வந்து கோதுமை மாவு தூவி விட்டு தேய்க்கும் போது அந்த மா சப்பாத்தியில் வந்து பார்த்திங்கன்னா திட்டு திட்டாக தெரியும். இதே நீங்கள் மைதா மாவு தூவி விட்டு தேய்ச்சிங்க அப்படின்னா அந்த மாதிரி திட்டு திட்டாக தெரியாது. அதே மாதிரி நீங்கள் சப்பாத்திக்கு வந்து கோதுமை மாவு போட்டு தேய்ச்சிங்க அப்படின்னா ஒன்று மேலே ஒன்று வந்து தேய்ச்சதை போடும்போது அது ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இதே நீங்கள் மைதா மாவு போட்டு தேய்ச்சிங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று மேலே போடும்போது அந்த மாதிரி எதுவுமே ஒட்டாது. உங்களுக்கு எடுக்கிறக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
டிப் நம்பர் அஞ்சு, தோசை கல்லில் தோசை ஒட்டிக்கிட்டு சரியாக வரமாட்டேங்குது அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு துணியை எடுத்துகிட்டு அந்த துணிக்குள்ளே ஒரு புளியை வச்சு கட்டி விட்டுருங்க. கட்டி விட்டுட்டு தோசை கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அந்த புளியை வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தோசை ஊற்றுனீங்க அப்படின்னா தோசை வந்து கல்லில் ஒட்டாமல் சூப்பராக வரும். டிப் நம்பர் ஆறு, தேங்காய் சாதம், புளி சாதம், லெமன் சாதம், தக்காளி சாதம் இந்த மாதிரி வெரைட்டியான சாதம் செய்கிறதா இருந்துச்சுன்னா சாதம் செஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய பாத்திரத்தில் அந்த சாதத்தை போட்டுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி அது கொஞ்சம் நேரம் கிளறி ஆற விட்டுருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் வெரைட்டி ரைஸ் செஞ்சீங்க அப்படின்னா சாதம் நல்லா உதிரி உதிரியாகவும் சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். டிப் நம்பர் ஏழு, வரமிளகா ஒரு வருஷம் ஆனாலும் நீண்ட நாள் கெட்டு போகாமல் கலர் மாறாமல் வண்டு பிடிக்காமல் இருக்கணும் அப்படின்னா வரமிளகா வாங்கிட்டு வந்தவுடனே அந்த காம்பு பகுதியை நீக்கிட்டு அந்த வரமிளகாயை நல்லா காய வச்சு ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா எத்தனை வருஷம் ஆனாலும் சரிங்க, அந்த வரமிளகாயோட நிறமும் மாறாது, வண்டு பிடிக்காமலும் இருக்கும். டிப் நம்பர் எட்டு,
வீட்டுக்கு தேவையான மல்லிகை பொருள் வாங்கினோம் அப்படின்னா அந்த மளிகை பொருள் வாங்கிட்டு வந்த உடனே அப்படியே எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா பூச்சி புழு வரத்தான் செய்யும். மளிகை சாமானை வாங்கிட்டு வந்த உடனே வெயிலில் நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் எடுத்து ஸ்டோர் பண்ணி பாருங்கள். எத்தனை நாள் ஆனாலும் பூச்சி புழு வராமல் இருக்கும். ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா நீங்கள் வாங்கிட்டு வந்த மளிகை சாமானத்தை வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சு பாருங்கள். எத்தனை நாள் ஆனாலும் சரிங்க, வீட்டில் இருக்கக்கூடிய மளிகை சாமானத்தில் பூச்சி வண்டு எதுவுமே வராமல் இருக்கும்.
டிப் நம்பர் ஒன்பது, வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ப்ரெஷ்ஷை கீழே தூக்கி போடாமல் நான் எப்படி கட் பண்ணுறேனோ அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த ஸ்டிக்கு மாதிரி இருக்கிறத நெருப்பில் காட்டிட்டு அந்த ப்ரெஷ்ஷில் ஒட்ட விட்டுருங்க. இது மாதிரி ஒட்டினதுக்கப்புறமா இந்த ப்ரெஷ்ஷை வந்து ஜன்னல் சுத்தம் பண்ணுறதுக்கு, கதவெல்லாம் சுத்தம் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் பத்து,
வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய பை இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு அதை ரெண்டாக மடிச்சு விட்டுட்டு இந்த பக்கம் வந்து கட் பண்ணி எடுத்துங்க. ஏன்னா இது வந்து க்ளோஸில் இருக்கும், க்ளோஸாக இருக்கக்கூடிய பகுதியை கட் பண்ணி எடுத்துக்கங்க. இதுக்கப்புறமா இந்த சைடு வந்து நீங்கள் பின் பண்ண ஸ்டாப்லர் பின்னால் பின் பண்ணி விட்டுக்குங்க. அதே மாதிரி அந்த பக்கம் சைடும் ஸ்டாப்லர் பின்னால் ரெண்டு சைடும் பின் பண்ணி விட்டுக்குங்க. இதுக்கப்புறம் வேஸ்ட்டாக வந்து காலண்டர் இருந்துச்சுன்னா எடுத்துக்கங்க. அதில் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த பையை வந்து அந்த காலண்டரில் ஒட்ட விட்டுக்குங்க. இது நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதை எடுத்து நீங்கள் செவுத்துல மாட்டி விட்டுருங்க. இது எதுக்காக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ration card, Aadhaar card, bank passbook, பால் கார்டு இந்த மாதிரி கார்டெல்லாம் வந்து அங்கங்கே வச்சுட்டு நம்ம தேடிட்டு இருப்போம். இந்த மாதிரி ரெடி பண்ணி அதில் நீங்கள் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் அடிக்கடி தே தேட வேண்டிய அவசியமும் இருக்காது.